வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை, அதாவது செம்பரியாடு சந்தைக்கு வந்திருக்கோம். குட்டிகள் வந்து வரத்து வந்து நிறையவே வந்துருச்சு. ஆனால் நிறைய விற்பனைகளும் நடந்திருக்கு. நம்ம வந்து இன்றைக்கி சந்தை எத்தனை மணிக்கு கூடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாலே, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மணிக்கெல்லாம் நல்லா ஹை பீக்காகவே சந்தை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பல் போட்டுச்சா பல் போடலையாண்ணே?
பல் போடல.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி நாலு சொல்லியாச்சு.
சரிங்க. என்ன விலைக்கு கேள்வியில் இருக்கு?
ஏழு இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரிங்க. அதாவது காய் அடித்ததா காய் அடிக்காததா?
காய் அடிச்சது.
காய் அடித்த குட்டி. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
இது கமுதி பக்கத்துலேருந்து வருது.
சரிங்க சரிங்க. இதெல்லாம் ஜோடி என்ன விலைலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க குட்டி?
எது?
இந்த குட்டி.
அது சோடி பன்னெண்டாயிரம் சொல்லி
சரிங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பத்தாயிரம் ரூபாய்னா கொடுத்துருவோம்.
அதானே. எத்தனை குட்டிகள்லாம் இருக்கு மொத்தம்?
இதில் ஒரு எத்தனை பேர்?
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
பாஞ்சு ஊட்டி.
சரிங்க. நல்லா ஒரு காய் அடித்த குட்டி, நல்லா தெளிவு. காய் அடித்த குட்டி ஒன்று வாங்கினாலும் அப்படிப்பட்ட குட்டியை வாங்கி வளர்த்துட்டோம்னா நல்லா லாபம் தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல சைஸு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல வாட்டம். மாலை வணக்கம். சென்னையிலேருந்து குட்டிகள் வந்து ஏற்றி வண்டியில் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. ஆடுகளை வந்து விற்பனை பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயிலம்பாடி மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே. குட்டிகள்லாம் நல்ல சைஸு, நல்ல நெட்டு வாட்டமாக நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்க நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம். குட்டிகள்லாம் எல்லாமே நல்லா வந்து ஒன்று போல் இருக்குது. ஒரே கலர் வாக்கில் ஒரு தாயாடு ஒரு குட்டியோடு இருக்குது. எல்லாமே ஒரே விலை கேட்டுட்ருக்காங்க பாருங்கள். சந்தையில் வந்து ஏகப்பட்ட ஆடுகளும் ஏகப்பட்ட குட்டிகளும் வந்து நிறைய பேர் கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து பொட்டுக்குட்டி ரகம் ரகத்தில் நல்ல மெயின். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாய் நிற்கி ஆயிரத்தி எழுநூறுவா பொட்டுக்குட்டி. டூ மந்த் டூ மந்த் குட்டிலாம் வந்து சந்தையிலே கிடையாதுங்க. ஜோடி வந்து பதினாறு பதினஞ்சு ரேட்டு சொல்கிறது குட்டிகள். டூ மந்த் குட்டி அப்படிங்கிறது வந்து இன்னொன்று வாங்கவும் செய்யாதீங்க. ரெண்டு மாதம் குட்டிகள் வந்து கொடியாடு வாங்க வெள்ளிக்கிழமை பரமா கோயம்புத்தூர் ஜெகன். கொடியாடு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் வரணும். சனிக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்துடுங்க. ஏன்னா வந்து கொடியாடு வந்து வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூட குட்டிகள் வந்து வராது.
சந்தை முடிகிற நேரம் ஆயிடுச்சு. இப்படி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. சந்தை முடிகிற நேரம் தான் இது. நான் இது மாதிரி பேய்க்குளம் சந்தை, ஆறுமுகநேரி சந்தை வீடியோ போடுங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வீடியோ போடணுன்னு தான் நம்மளும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மெனக்கெட்டுன்னு ஒரு சில நேரம் போயிடுறோம். அங்கே உள்ள மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரெஸ்பான்ஸ் இருக்காது. அது போக நமக்கும் வந்து எல்லா சந்தையுமே தமிழ்நாடு முழுவதுமே வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பான முறையில் நம்ம எல்லா மக்களும் வந்து சப்போர்ட் பண்ணும்போது வந்து நம்மளும் கண்டிப்பான முறையில் கண்டிப்பாக நம்ம செய்வோம். இதெல்லாம் குட்டிகள் வாங்கி விற்பனையாகி வண்டியில் ஏறி கிடக்குது. ஹாய் ப்ரோ, காரைக்குடி கையில் ஒரு இளங்குட்டி வச்சுருக்காப்புல அண்ணன். சந்தையே ரொம்ப வெறிச்சோடி தான் காணப்படுது. குட்டிகள் வளர்க்குறவங்களும் ஆடுகள் வளர்க்குறவங்களும் நிறைய பேர் சந்தைக்கு வர்றாங்க. குட்டிகள் வந்து விற்பனை அல்லது வாங்கி வச்சு கொண்டு வர்ற குட்டிகள் தான். சந்தையில் வந்து ஆடுகள் வாங்குறவங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த பொட்டை குட்டிகள், கிடா குட்டிகளை வந்து நல்ல முறையில் தேர்வு செஞ்சுவாங்க. இது மயிலம்படி பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. நல்ல ஒரு கிடாயி,
ஆட்டக்கார மாயாண்டி கிடாயி.
நல்ல ஒரு சரியான ஆ கிடாயி பாருங்க. இடம் வந்து கொஞ்சம் கலர் இல்லைங்க, நல்லா ஒரு கருப்பு ரா ராலே கருப்பு கலர் ரா அந்த மாதிரி. அண்ணா ரெகுலராக see your video, it's very nice, thanks for from Chennai. கன்னியாடு right. கன்னியாடு வந்து சந்தையிலே வந்து வரத்து ரொம்ப குறைவுங்க. ஆனால் உங்கள் கடை தானா? என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
வேற சொல்கிறோம்யா, வேற சொல்கிறோம்.
என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? அறுபது தான் சொல்லணுமா? கிடாய் வந்து நல்ல சைஸு, நல்ல நெட்டு, ஒரு உயரம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். மேய்ச்சல் உள்ள கிடாய் தான் நினைக்கிறேன். பாருங்கள், விலை சொல்ல மாட்டேங்காப்புல. கன்னியாடு ஒருத்தங்க கேட்டீங்க, கன்னியாடு உடனே வந்துட்டு நல்ல சைஸு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், ரெண்டு குட்டியோட இருக்கு கன்னி.
இது வந்து ஒரு ரெண்டு செம்பரி வந்திருக்கு. கொம்பு வித்தியாசமாக இருக்குது. இது ஒன்று, இதுவும் ஒரு செம்பரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொம்பு வந்து வித்தியாசமாக அப்படி ஆர்ச் மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ரெண்டும் நல்ல முகலட்சணம், சைஸு ரெண்டும் ஒன்று போல் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெருசு, இது கொஞ்சம் சின்னது. ஒரே ஒரு ரகம் தான், ஆனால் கொஞ்சம் கட்ட சைஸு. சந்தையில் வந்து இன்றைக்கி நம்பர் ஒன் கிடான்னு பார்த்தீங்கன்னா இந்த கிடா தான். ரொம்பவே பெஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா பார்க்க நல்லா அருமையாக தெளிவாக அப்படியே லட்டு மணி இருக்குது. வாங்க இந்த சந்தையில் இந்த குட்டிகளை வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு குட்டிகள் எப்படி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் சின்னது தான், ஆனால் வந்து ஒரு தெளிவான குட்டியாக இருக்குது. எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான நல்ல பொட்டு ரகம். உங்களுக்குள்ள தானா?
இந்த அவருக்கு வெள்ளை சட்டை.
வெள்ளை சட்டை அவருக்குள்ள தான். ஒரிஜினல் ப்ரீடு. ஆனால்
ஆ
ஆனால் குட்டி ஜோடி என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி பதினாலு ரூபா சொல்கிறேன் ஐயா.
சரிங்க, என்ன விலைண்ணா கொடுப்பீங்கண்ணே?
ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
சரிங்க, நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
கோட்டப்படாரம்.
லொக்கேஷன் லொக்கேஷன் எப்படி வரணும், உங்கள் நேரில் பார்க்க வரணும்னா?
நேரில் பார்க்க வரணும்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வந்தால் பார்த்துடலாம்.
சரிங்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
புகழேந்திரன்.
சரிங்க சரிங்க. அதாவது இப்போ நேரில் நம்மளை யாரும் பார்க்க வந்தாங்கன்னா இந்த குட்டியை நம்ம என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
பதிமூணு ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஜோடி பதிமூணாயிரம் ரூபான்னா நம்ம வீட்டில் வச்சு கூட கொடுத்தலாம்.
ம் ஆமாம், எல்லாம் கடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளாண்ணே? எல்லாமே கிடா குட்டி.
ஆமாம், மூணு மாத குட்டியா?
எத்தனை மாதம் குட்டிகளாண்ணே இருக்கும் இது? மூணு மாதம் தான்.
ஆமாய்யா ஆமாய்யா.
மூணு மாதம் இவ்வளோ தெளிச்சியாக இருக்கு என்னண்ணே? சரிங்க. இந்த குட்டிகளை வாங்கிட்டு போகிறவங்க என்னென்ன தீவனங்கள் வைக்க வேண்டியதுக்கும் எப்படிங்கண்ணே?
இதுக்கு அரிசி பொட்டு வச்சா போதும்.
ஆ, குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமாம், சரி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்கண்ணே. அதாவது குட்டியெல்லாம் நல்லா மூணு மாதம் குட்டிங்கன்னா ரொம்ப தெளிவு, நல்ல சைஸ் வாட்டமாக இருக்குது.
மாப்பிள்ளை தான் விட்டா நல்லா தோரணையாக இருக்கும்.
சூப்பர்.
தெரிஞ்சிருந்த ஆட்டுக்கரையத்து கொடுத்து போன கேட்கலாம் நானூறுரூவா.
ஆனால் மொத்தம் எத்தனை குட்டிகளை கொண்டு வந்துருக்கிறீங்க? குட்டிகள் எத்தனை கொண்டு வந்துருக்கீங்க?
நீ எங்கள் வியாபாரத்தை பொடி மறின்னு ஒரு நாள் சொல்லி விளங்க விடாமல் ஆக்கிட்டு போயிட்ட. நீ சும்மா கிடையா?
அண்ணே எது
ஒரு திருப்பு வெள்ளாட்ட மாதிரி கொண்டு வந்தா இதெல்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கேன். நான் கவனிச்சுட்டே இருக்கேன்.
உங்க கூட அப்படி சொல்லி அது சொல்லி ஏ Live Video வில் ஒரே நிமிஷம் இருக்காங்க.
ஆமாம்,
இது இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா சொல்கிறீங்களா?
பன்னிரெண்டு
என்ன விலைன்னா கொடுக்கலாம்.
அப்படி மொத்தமாக எடுத்தால் பதினோரு ரூபானா கொடுத்துருவோம்.
சரிங்க. இப்போ வந்து குட்டிகள் வந்து இது இப்போ எத்தனை நாள் குட்டிகளாக இருக்கும்?
இது இப்போ மூணு மாதம் குட்டி
மூணு மாதம் குட்டியாக இருக்கும். சரிங்க சரிங்க. வளர்ப்புக்கு தகுந்த குட்டிகள் தான்.
வளர்ப்பு ஏற்ற குட்டி.
உங்க கூட உண்மையாக தான்.
உன் வீடியோ நான் கரெக்டாக பார்த்து இனிமேல் அவன் பேட்டி கொடுக்க வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆனால் இல்லை இல்லை, அதாவது வந்து
அந்த வார்த்தையை வந்து நீ வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி சொல்லணும்னா,
நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க. அதாவது அப்புறம் அது உங்க முகம் தெரிஞ்சுக்கிறதா இருக்கும்.
அதாவது நம்ம எதில் தப்புங்கிறது வந்து குட்டியில் சொல்ல மாட்டோம்.
ம் ம்
தரமான குட்டி வாங்கி வளங்க, நல்ல மதிப்பில் வளங்க. அந்த மாதிரி கவர்ச்சியாக தான் பாருங்க.
அதான் அதுதான். சரிண்ணே
நீ மழை நேரம் இந்த குட்டி வாங்காதீங்க, செத்து போங்கிறத யூஸ் பண்ணேன்னா பார்க்கவங்களுக்கும் கஷ்டம் தான்.
சரிண்ணே, இது Live Video தமிழ் முடிச்சுட்டு உங்களுக்கு வரேன் இப்போ. அதாவது நம்ம என்னைக்கோ ரொம்ப நல்லது தான், ஒரு வித்தியாசமான கேரக்டராப்பில். அதாவது குட்டிகள் வந்து ஆடுகள் வந்து நிறையா வாங்கையில் வந்து இதெல்லாம் எட்டயபுரத்துலேயே கொஞ்சம் நல்லா ஃபேமஸான குட்டி. பொட்டு ரகம். இந்த பொட்டு பொட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பொட்டு ரகத்துலேயே வந்து ஒரு ரெண்டு குவாலிட்டியாக கொஞ்சம் பெரிய சைஸும் இருக்குது, கொஞ்சம் சின்ன சைஸும் இருக்குது. குட்டிகள் வந்து இன்றைக்கி நிறைய விற்பனையும் நடந்துட்டு இருக்குது. ஆனால் சந்தையோட வரத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சு. மக்கள் வந்து வர்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே குறைவுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நாட்டு ப்ரீடு. நாட்டு ப்ரீடுனா இறக்காடி பாருங்க, இறக்காடி எடுத்து கெட்டியே வச்சுட்டாங்க. நாட்டு ப்ரீடு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகளை வந்து நாட்டு ப்ரீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த வள்ளியூர், திருவெங்கடம், அதாவது இந்த அந்த மாதிரி சைடில் உள்ள குட்டிகள்லாம் வந்து நிறைய பேர் கொண்டு வந்துருக்குறாங்க. குட்டிகளை கொண்டு வர்றவங்களும் ஆடுகளை கொண்டு வர்றவங்களும் நல்ல ஒரு சைஸான கொடியாடு ஒன்று நிற்கி, நல்ல ஒரு நெட்டு வாட்டம், நல்ல ஒரு கரும்போரு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு சைஸு சூப்பராக இருக்குது. சந்தைக்கு வந்தாலே நல்ல ஒரு டாப் குவாலிட்டினே சொல்லலாம். குட்டிகளை வந்து நிறைய பேர் வந்து ஆடுகளையும் குட்டிகளையும் வாங்க விருப்பப்படுறாங்க. நிறைய குட்டிகள் வாங்கவும் செய்கிறாங்க. வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்க பண்ணுறவங்களுக்கும் ஒன்று தான், பார்த்து தெளிவாக அவங்க தேர்வு செஞ்சு வாங்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு லாபம் தரும். அந்த மாதிரி தான். கோழி வளர்க்குறீங்களா? இல்லைங்க, கோழி வந்து வளர்க்கல. அது ஒரு பெரிய இதுங்க. அது டுவெல்த்தில் டுவெல்த்து மீன்ஸ் அதாவது நான் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கையில் வந்து நான் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன் ஃபஸ்ட் இயர். அப்போல்லாம் கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு கோழி வரைக்குமே நம்ம வளர்த்து வந்தோம். இந்த மாதிரிலாம் குட்டிகளை வாங்கி இங்கே கட்டி போட்டுருவாங்க. சந்தை முடிஞ்சிருச்சு. சந்தைக்கு வர்றவங்க தயவு செஞ்சு காலையிலே, அதாவது வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வர்றவங்க கொஞ்சம் காலையிலே அந்த மாதிரியே வந்துடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீடு கொஞ்சம் கம்மி தான். இன்னும் கொஞ்சம் நெட்டு உயரமாக இருந்தால் தான் அந்த கன்னிக்கே மரியாதை. அந்த மாதிரி தான்.
இவங்கெல்லாம் கெட்டாமல் விட்டுட்டாங்க ஆடுகளை. கண்ணிலே நல்ல ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு நிறையா இருக்குது. எல்லாமே கிடா குட்டிலாம் நல்லா தெளிவாக நல்லா சூப்பராக நல்லா ஒரிஜினல் பால் கன்னி.
அந்த அவங்க
இந்த மாதிரி வடுகட்டி நல்லா ஒரிஜினல் ப்ரீடு நினைக்காப்புல
சக்கரை பத்திரம்
ஒரு கன்னி ரகம் கண்ணிலே ஒரிஜினல் தான். ஆனால் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து இன்றைக்கி கன்னியில் வந்து நிறையா குட்டிகள் வந்திருக்கு. ஆனால் சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் எப்படிண்ணா விற்பனை பண்ணியாச்சா?
கிடைக்கையா விற்கலையா?
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
விலை இப்போ எட்டு ரூபா சொல்லுதேன், ஒரு தினாச்சும் கேட்கல.
ஆ, இது எத்தனை மாதம் குட்டிகளான இருக்கும்?
இது வந்து ஒன்றரை மாதம் குட்டி.
ஒன்றரை மாதம் குட்டி.
ஆமாம், விலை நல்லா கிடைக்கும்.
ஆனால் இறை கடிக்கணும்னு? இறை நல்லா கடிக்கிற குட்டி. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ, நல்லா கிடைக்கும். இது நாங்கள் சல்வார் வீட்டிலேருந்து வந்துருக்கோம்.
சரிங்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனை பண்ணியிருக்கீங்க?
இந்த அதை பிடுங்களா. அந்த நாங்கள் ஐம்பது குட்டி கொண்டு வந்தோம், முப்பது ஊற்றுருக்கு, இருபது கிடக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஐம்பது கொண்டு வந்ததில் இருபது இருக்குது அப்படிங்கிறாப்புல. குட்டிகள் வந்து நிறையா கொண்டு வந்து ஆடுகளையும் வந்து குட்டிகளையும் நிறைய வாங்குறவங்க ஃபுல்லாகவே இந்த அகத்திக்குலை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில் அகத்திக்குலை வந்து கண்டிப்பாக தேவை. இந்த அகத்தி இருந்துச்சுன்னா போதும், குட்டிகள் வந்து எப்பேற்பட்ட குட்டிகள்னாலும் நல்லா இருக்கும். அவைலபிள் இருக்கா? ஃபோர் மந்த் குட்டி வேணும்னா அவைலபிள் இருக்கா? இதெல்லாம் ஒரு த்ரீ மந்த் இருக்கும். பாருங்க எப்படி அகத்தியை நல்லா சாப்பிடுதுன்னு. இந்த அகத்திக்குலை கிடச்சா எல்லா குட்டிகளுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இது அகத்தி கிடைச்சாலே வந்து குட்டிகள் வந்து நல்லா உண்டையும் ஆகும், விரும்பி சாப்பிட்றதுலையும் நல்லா சாப்பிடும். இதெல்லாம் விற்பனையாக இருக்கா அப்படிங்கண்ணே?
ஆ ஆயிட்டுண்ணே.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி விற்பனையாக இருக்குண்ணே?
ஐம்பது ரூபா கொண்டு வந்தேன், இருபத்தஞ்சு ரூபா வச்சிருக்கேன். இருபத்தஞ்சு குட்டி இருக்குண்ணே.
சரிங்க. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ?
சோடி பன்னெண்டு ரூபா சொல்லுங்க.
இது எத்தனை மாதம் குட்டிகளான இருக்கும்?
இது மூணு மாதம் குட்டியாக இருக்குண்ணே.
சரிங்க சரிங்க. எத்தனை மணிக்கு இங்கே சந்தைக்குன்னு வந்தீங்கண்ணே?
பதினோரு மணிக்கு வந்தோண்ணே.
சரிங்க சரிங்க, சூப்பர். இது உங்களுக்குள்ள தானா?
ரெண்டுமே எங்களை
மயிலம்பாடி என்ன விலை சொல்கிறீங்க?
ஹெல்மெட் எவ்வளோண்ணே? பன்னெண்டு ரூபா. பன்னெண்டு ரூபா.
பன்னிரெண்டாயிரம் ரூபா. சரிங்க, சூப்பர். ரொம்ப நன்றிங்க.
ஏண்ணே?
இதுதான் சந்தை எட்டயபுரத்தோட ஒரு ஃபுல் வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான்.